அவங்கவுங்க நாடை முன்னேற்றுறதுக்கும் சரி, அவங்கவுங்க மாநிலத்தை முன்னேற்றுறதுக்கும் சரி, கவர்மெண்ட் சைடில் இருந்தும் ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச உழைப்பையும் கொடுக்குறோம். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். உலகம் முன்னேறதுக்கு, அவங்க நாடு முன்னேறதுக்கு, அவங்கவுங்க மாநிலம் முன்னேறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம், உழைக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், அவங்களுக்குள்ளே பாம்பு வச்சுக்கிறாங்க, அவங்களே சாகடிச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பாம்பு வச்சு பிளாஸ்ட் பண்ணி மக்களை கொல்றாங்க, அவங்களுக்குள்ளே ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கிறாங்க. பாருங்கள், இன்னைக்கு நேற்று நடந்த கிரிக்கெட்டு மேட்ச்சில் பாம்பு பிளாஸ்ட் பண்ணி பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதி. எங்கே பாம்பு பிளாஸ்ட் நடந்திருக்கு? பாகிஸ்தானில் நடந்த கிரிக்கெட் கிரவுண்ட்லேயே மேட்ச் நடந்திருக்கும் போது பிளாஸ்ட் பண்ணி அதில் ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, ரொம்ப பேர் படுகாம அடைச்சிட்டாங்க. இங்கே நாடு எங்கேயே போயிட்டுருக்கு. இவங்களுக்குள்ளே ஒரு தீவிரவாத குரூப்பை உருவாக்கிக்கிட்டு, இவங்களுக்குள்ளே ஒரு மகா மட்டமான ஒரு ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிட்டு இது வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்களா இல்லை இவங்களுக்கு என்ன டிமாண்டுன்னு யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் கவர்மெண்ட் அது வந்து எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை என்ன நடக்குதுன்னு யாருக்கும் புரியாது. அந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது. வாங்க வீடியோ விரிவாக பார்க்கலாம். ஹாய், நான் தான் உங்கள் ATM Mugilan. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று பாகிஸ்தானில் கிரிக்கெட் மேட்ச் நடந்திருக்குங்க. கிரிக்கெட் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு சின்ன ஸ்டேடியம் கிரவுண்டில் நடந்திருக்கு மேட்ச்சு. இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம். என்ன சத்தம் தெரியும் பார்த்தா பாம்பு பிளாஸ்ட் ஆகிருக்கு. யாருக்கும் ஒன்றும் புரியல. என்னடா நடந்துச்சு திடீர்னு கேட்டால் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்கும்ல. திடீர்னு நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், பிளாஸ்ட் ஆச்சுன்னா என்ன நடக்கும் ஒன்றும் புரியாது. அந்த அடுத்தவங்க சொல்லி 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 பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுச்சு, வெடிச்சு பாம்பு வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி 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 தான் நம்ம காதில் கேட்குற மாதிரி இருக்கும். திடீர்னு வெடிச்ச அந்த சவுண்டு யாருக்கு ஒன்றும் புரியல. எங்கேயும் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பாகிஸ்தான் நாட்டில் பக்துன்கவா அப்படிங்கிற மாகாணத்தில் பஜேலர் அப்படிங்கிற மாவட்டத்தில் இந்த கிரிக்கெட் மேட்சுங்க. பாகிஸ்தானில் உள்ள இந்த இடத்துல கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேட்ச்சில் கிரிக்கெட் விளாண்டுருக்காங்க. விளாண்டுட்டு இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எல்லா இருக்க மக்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மேட்சை பார்த்துட்டு இருக்காங்க. நடுவில் பயங்கரமான சத்தம். என்ன சத்தம் தெரியும் பார்க்கும்போது ஒன்றும் புரியல, யாருக்கும் ஒன்றும் புரியல. கதுகலங்கி சத்தம் கேட்டோன்னே தெரிஞ்சு போச்சு. சத்தம் கேட்டாவே அந்த ஊரை பொறுத்தவரை பாம்பு வச்சிருப்பாங்கன்னு தெரியும். அவங்களே கொண்டு வருவாங்க இல்லை பாகிஸ்தானில். எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ஓட ஆரம்பிச்சோன்னா அங்கே குழந்தைகள் இருக்காங்க, லேடிஸு எல்லாருமே இருக்காங்க. ஓடும் போதும் அடிபடும் விழுந்து பயத்தில், உயிர் பயத்தில் பிளாஸ்ட் பண்ணதுலேயும் ரொம்ப பேர்த்துக்கு அடிபட்டுருச்சு, குழந்தைகளுக்கு அடிபட்டிருக்கு, ரொம்ப பேர்த்துக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுபோக அதில் ஒருத்தவங்க உயிர் இறந்து போயிட்டாங்களா, இறந்து போயிட்டாங்க பிளாஸ்ட் ஆனதில். இதில் பிளாஸ்ட் ஆனவர்கிட்ட ஒருத்தர் மீடியாவில் பேட்டி கொடுக்குறாரு, என்னங்க நடந்துச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்ன நடந்துச்சு உண்மை புரியலை, மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, என்னடா தெரியும் பார்த்தா எங்களுக்கு ஒன்றுமே புரியல, சத்தம் கேட்டு தான் மிச்சம் எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஓட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கேட்டால் பாம்பு பிளாஸ்ட் ஆயிருக்கு, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. பக்கத்தில் எந்த அளவுக்கு அந்த எக்ஸ்ப்ளோசிவ் RDX explosive வந்து பரவுதோ அந்த அளவுக்கு தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். இது வந்து கம்மியான ஒரு பவர் உள்ள RDX effect explosive.
இது வந்து அந்தளவுக்கு டேமேஜ் கூடாத அந்த இடத்துல ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க, காயங்கள் அதிக பேருக்கு ஏற்பட்டிருக்கு. இதையே அதிகமான எக்ஸ்ப்ளோசிவ் இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த இடமே தூள் தூளாக இருக்கும். எப்படியும் ஒரு நல்ல அந்த Cricket ஸ்டேடியம் பள்ளமாயிருக்கும் கீழே, அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ்லாம் இருக்குது. ஆனால் இது வந்து விசாரித்து பார்க்கல, போலீஸ் கோணத்தில் விசாரிக்கிறாங்க. போலீஸ் கோணத்தில் எஸ்பி சொல்கிறாரு, இது வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ரொம்ப கம்மியான எக்ஸ்ப்ளோசிவ், அதனால கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு டேமேஜ் வந்து விட்டுருச்சு, எக்ஸ்ப்ளோசிவ் அதிகமாக இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு சேதங்களை ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, இது யாருங்க பண்ணதுன்னு கேட்டால் அவர் சொல்கிறார், அந்த மாவட்ட எஸ்பி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி தீவிரவாத அமைப்பு தான், ஆனால் எந்த தீவிரவாத அமைப்பும் நான் தான் பண்ணி ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர். நான் தான் பண்ணி ஏற்றுக்கலை அப்படின்னா இதில் என்ன கோணத்தில் சொல்கிறார், நான் தான் பண்ணி ஏற்றுக்கலை? அப்போ வந்து இது பண்ணால் சொல்லி ஒத்துக்குவாங்க போல் இருக்கு அவங்கள. ஆமாம் நான் தான் பண்ணேன், என்ன பண்ணுவேன், இந்த அமைப்பு தான் பண்ணுச்சு, என்ன பண்ணுன்னா அப்போ நீங்கள் அந்த நாட்டுக்காரங்களே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை என்ன கணக்குன்னே புரியல. இத்தனை ஆர்மி ஃபோர்ஸ் இருக்குது, போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது. அப்போ வந்து நான் தான் பண்ண அடுத்த அமைப்பு ஏற்றுக்கிற வரைக்கும் உட்காந்துருப்பீங்க. ஏன் பண்ண உள்ளே வந்து இப்போ எந்த அளவுக்கு பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்குது பாருங்கள். இப்போ பாகிஸ்தான் வந்து இந்தியாவை வந்து நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், மிரட்டிடுவேன், எங்கள்கிட்ட ஏவுகணை இருக்குங்கிறேன். உள்நாட்டில் உள்ள பிரச்சனையை உன்னால் சமாளிக்க முடியல. இப்போ நீ வந்து எங்களை இந்தியாவை மிரட்டுன்னு நினச்சி பார்த்த அப்படின்னா அது எப்படி நடக்கக்கூடிய விஷயமா அது? கிரிக்கெட் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போதே உனக்கு பாம் பிளாஸ்ட் ஆகுது, உன்னோட தேசமே ஓன் கண்ட்ரோலில் கிடையாது. இப்போ நீ அடுத்தது எங்கள் தேசத்தை வந்து நீ மிரட்டுற அளவுக்கு உன்ட்ட ஒன்றுங்கிறது உலகத்துக்கே தெரியும். முதல்ல உன் தேசத்தை சரி பண்ணுறதுக்கு வழியை பாரு, உன் தேசத்தில் இருக்க தீவிரவாத அமைப்புகளை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு வழியை பாரு. இவங்களே சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களே ஆதரிக்கிறாங்க, அவங்க இவங்களே கொண்டுக்கிறாங்க. அதாவது மாற்றி மாற்றி இவங்களுக்கு இவங்களே கொண்டுக்கிறாங்க. அதான் பெரிய பிரச்சனையே இங்கே. திடீர்னு மசூதியில் பாம்பு வச்சிட்டோன்னு சொல்லி ஒரு டைம் நியூஸில் பார்த்துருப்போம், அங்கே ஸ்கூலில் பாம்பு வச்சோன்னு சொல்லி பார்த்துருப்போம். இவங்களுக்கு எதிரி இவங்களே தான். மற்ற எந்த தேசத்துக்காரனும் வந்து இவனை கொல்லணும்னு அந்த அவசியம் கிடையாது. இவங்களே பாம்பு வச்சுக்கிறாங்க, இவங்களே செத்துக்கிறாங்க, இவங்களே கொண்டுக்குறாங்க. இந்த Boom blast அமைப்பு அவங்க ஏற்றுக்குறாங்க, நான் தான் Boom blast பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குவாங்க போல். அதை நம்பி தானே எஸ்பி சொல்கிறாரு, இது வந்து நீங்கள் எந்த அமைப்புமே தீவிர அமைப்பு இந்த இது வரைக்கும் பொறுப்பேற்றுக்கல அப்படின்னு. அடா பாவிலா, இதில் பொறுப்பு ஏற்றுக்கிட்டாடா நான் தான் பண்ணுன்னு சொல்லி என்னடா கெத்து இருக்குது. அப்பாவி மக்களை வாழ்றாங்கள போட்டு நீ சாகடிச்சு அப்படின்னா என்ன அவங்களுக்கு சில்லறத்தனமான ஒரு வேலைகள் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த லட்சணத்தில் அவங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இப்போ தேச பாதுகாப்பு கட்டமைப்பு இவ்வளோ லட்சணத்தில் இருக்குது. இவங்கெல்லாம் மற்ற நாடை பற்றி நம்மளை பற்றி நாங்கள் இந்தியாவை க்ளோஸ் பண்ணிடுவோம், ஏவுகணை வச்சுருக்கோம், ஒரு செகண்டில் தூள் தூள் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ சேர்ந்தான் போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி viral news தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சூப்பரான டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.